Welcome back to T N P S C Maths. முயற்சி திருவினையாக்கும் BATCH மாணவர்களுக்கு வணக்கம். ஸோ நாளையிலிருந்து நம்ம நம்மளோட வீடியோ ஒர்க்கு ஸ்டார்ட் ஆயிரும். நம்ம கிளாஸ் ஆஸ் பர் ஷெட்யூல் படி கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நான் என்ன மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, இன்னைக்கு நைட்டு நான் ஒன்பது மணிக்கு லைவ் ஸ்ட்ரீம் மூலயமா நான் உங்களை நான் கான்டாக்ட் பண்ணுவேன். ஸோ அந்த லைவ் ஸ்ட்ரீமில் நான் இந்த மாதிரி ஃபேஸ் காட்டியிருக்காது, ஜஸ்ட்டு உங்களுக்கு அந்த பிடிஎஃப், நம்ம கிளாஸோட பிடிஎஃப் என்ன டாபிக் இருக்கோ அதுக்குரிய பிடிஎஃப் காமிச்சு உங்களுக்கு ஒரு டெமோ கிளாஸுங்கிற நடக்கும். ஸோ இதுதான் லைவ் கிளாஸ் நடக்கும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த லைவில் இன்னைக்கு நைட்டு நடக்கக்கூடிய அந்த லைவில் நீங்கள் கலந்துக்கிட்டு நீங்கள் வாய்ஸ் செக் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம நான் மெயினாக வந்து அதுதான். ஸோ நாளைக்கு காலையில் ஷார்ப்பாக அஞ்சு மணிக்கு லைவ் கிளாஸ் வந்துடும் அப்படின்னா, ஸோ அப்போ அதுக்கேற்றாப்படி நீங்கள் லைவ் ஃபஸ்ட் ஒருத்தனி கனெக்ட் ஆகும்போது உங்களுக்கு வீடியோ ஆடியோலாம் கிளியராக இருக்கா அப்படிங்கிறத ஒன்ஸ் நீங்கள் அது மூலயமா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதோடு சேர்த்து நம்மளோட BATCH சம்மந்தமாக என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ, ஆல்ரெடி நான் அப்பப்போ நான் வீடியோஸ் மூலயமா எப்படி கிளாஸஸ் இருக்கும், அதே போல் என்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம், அது எல்லாமே தெளிவாக சொல்லியாச்சு. ஸோ அதை நீங்கள் கவனிச்சிருந்தாலும் அது போக வேறு என்ன டவுட் இருந்தாலும் தாராளமாக இந்த லைவில் நீங்கள் கலந்துக்கிட்டு உங்களோட சந்தேகங்களை நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஷெடியூல் என்ன அப்படிங்கிறத கிளியராக தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி நான் தமிழுக்கு வேர் டு ஸ்டடி நான் கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? ஸோ உங்கள் கையில் வேர் டு ஸ்டடியும் அதே போல் நம்மளோட ஷெட்யூலும் கையில் இருந்தது அப்படின்னா அது அதுபடி உங்களுக்கு கரெக்டாக வீடியோஸ் வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உங்களால் தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால ஸோ இன்னைக்கு நைட்டு அந்த லைவ் ஒன்பது மணி லைவில் கலந்துக்கங்க. ஸோ உங்களோட சந்தேகங்களை நம்மளோட லைவ் கிளாஸ் எப்படி இருக்குங்கிறதையும் ஓவரலாக ஒரு டெமோமாக நீங்கள் பார்த்துக்கலாம். அதே போல் மற்ற சந்தேகங்கள் எது இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாம். ஸோ அந்த லைவில் அகைன் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.